ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்த முன்வராததால் இந்தியாவிற்கு அறிவித்த வரியை இருபத்தைந்து சதவீதத்திலிருந்து ஐம்பது சதவீதமாக உயர்த்தி அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அறிவித்திருக்கிறார். ஆனால் இந்திய பொருட்கள் மீது இருபத்தைந்து சதவீத வரி விதிக்கப்பட்ட பிறகு சாண் ஏறினாலும் முழம் ஏறினாலும் என்ன, இருபத்தைந்து சதவீதத்தை தொட்டுவிட்டாலே வணிகம் கேள்விக்குறியாகிவிடும் என்கிறார்கள் ஏற்றுமதித்துறை நிபுணர்கள். இந்த வரி விதிப்பினால் அமெரிக்காவில் விற்பனையாகும் இந்திய பொருட்கள் கடும் விலையேற்றத்தை சந்திக்கும். விலையேற்றம் காரணமாக இந்திய பொருட்களின் விற்பனை குறைந்து விரைவில் விற்பனையே நடக்காமல் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி பாதிக்கப்படும் அபாயம் நேரிடும். இதனால் பிற நாடுகளுடனான வணிகப் போட்டியில் இந்தியா பின்தங்க வேண்டி வரும். ஏற்கனவே இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்ய தயாராக இருக்கும் கிறிஸ்துமஸ் தினத்திற்கான பொருட்கள் இந்த வரி விதிப்பு நடைமுறையால் ஆங்காங்கே தேங்கி இருப்பதாகவும், இதனால் இந்திய ஏற்றுமதியாளர்களும் வணிக ஏற்றுமதியாளர்களும் கடுமையாக பாதிக்கப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. அது மாத்திரமல்லாமல் அமெரிக்காவுக்கு ஒரு பில்லியன் டாலர் மதிப்புள்ள ஆடை ஏற்றுமதி பாதித்தால் இந்தியாவில் நேரடியாக ஒரு லட்சம் தொழிலாளர்களை அது பாதிக்கும் என கூறப்படுகிறது. ட்ரம்ப் அதிரடிகளால் செல்போன் தயாரிப்புகளுடன் சேர்த்து ஐடி துறையில் ஏற்கனவே அதே ஆட்டம் கண்டு கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் ஜவுளி, ஆட்டோமொபைல் உறுதிப்பாகங்கள், காலணிகள் ஏற்றுமதியில் பெரும் பாதகமான விளைவுகள் ஏற்படலாம் என்றும் அஞ்சப்படுகிறது. அமெரிக்கா அறிவித்த இருபத்தைந்து சதவீத வரி இன்று முதல் நடைமுறைக்கு வர இருக்கிறது. இந்த வரி நடைமுறைக்கு வருவதற்கு பதினாலு மணி நேரத்திற்கு முன்பு இருமடங்கு வரி விதிப்புக்கான கோப்பில் ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். இது அடுத்த இருபத்தொரு நாட்களில் நடைமுறைக்கு வரும். ஆனால் இந்தியா அமெரிக்கா இடையே தொடர்ந்து இழுபறியிலுள்ள வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தையில் ஒருவேளை இருதரப்பும் பாதகமின்றி ஒப்புதல் ஏற்பட்டால் இந்த வரி விதிப்புகள் திரும்பப் பெறப்படுமா, தலைக்கு வந்தது தலப்பாகையுடன் தப்புமா என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பு. ஆனால் அவ்வாறு நிலை மாறுவதாக தெரியவில்லை. இந்த வரி விதிப்பால் இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஆண்டுக்கு ரூபா ஏழு தசம் அஞ்சு லட்சம் கோடி மதிப்பில் இந்தியா மேற்கொள்ளும் ஏற்றுமதியும் இந்தியாவின் ஒட்டுமொத்த ஏற்றுமதியில் நாற்பது முதல் ஐம்பது சதவீதம் அளவு குறையும் அளவு குறையும் என்று உலகளாவிய வர்த்தக ஆய்வு நிறுவனம் கணித்துள்ளது. அதே வேளையில் ரஷ்யாவிடமிருந்து ரூபா ஆறு தசம் ரெண்டு ஆறு லட்சம் கோடி மதிப்பிலான கச்சா எண்ணெயை இறக்குமதி செய்யும் சீனாவை காட்டிலும் ரூபா நாலு தசம் ஆறு லட்சம் கோடி கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யும் இந்தியாவுக்கு மட்டும் ஐம்பது சதவீத வரி விதிக்கப்பட்டுள்ளது. காரணம், சீனாவிலிருந்து அமெரிக்கா இறக்குமதி செய்யும் முக்கியத்துவம் வாய்ந்த பொருட்கள் தான். அமெரிக்காவின் இந்த வரி விதிப்பினால் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் ஆடைகள், விலையுயர்ந்த நவரத்தின கற்கள், நகைகள் மற்றும் தோல் தொழிற்சாலை பொருட்கள், கடல் உணவு ஏற்றுமதி, மருந்து துறை, வாகன உறுதி பாகங்கள், சிறு குறு நிறுவனத்துறை வெகுவாக பாதிக்கப்படும். ஏற்கனவே மிக குறைந்த லாபத்தில் இவை தற்போது ஏற்றுமதி செய்யப்பட்டு வரும் நிலையில் ஐம்பது சதவீத வரி என்பது ஏற்றுமதியை எட்டாக்கனியாக மாற்றியிருக்கிறது. இந்தியாவின் மிக முக்கிய துறைகளில் ஒட்டுமொத்த உலகளாவிய ஏற்றுமதியில் அமெரிக்காவுக்கு மட்டும் முப்பது தொடக்கம் நாற்பது சதவீதம் மேற்கொள்ளப்படுகிறது. ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்த வேண்டும் என்று அமெரிக்கா எச்சரிக்கிறது. ஆனால் மத்திய அரசோ அமெரிக்காவிடமிருந்து வரும் வேளாண் பொருட்களான சோளம், சோயாபீன்ஸ் போன்றவற்றிற்கு வரியை குறைக்க வேண்டும் என்று நிர்பந்திக்கப்படுவதாகவும் அவ்வாறு செய்தால் இந்திய விவசாயிகள் பாதிக்கப்படுவார்கள் என்பதால் அதனை ஏற்க இந்தியா மறுத்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இதே நிலைப்பாட்டில்தான் பால் பொருட்களுக்கான வரி விதிப்பிலும் இருப்பதாகவும் இந்திய விவசாயிகளின் நலனை காக்க அமெரிக்காவின் எதிர்மறை நடவடிக்கைகளை சந்திக்க தயார் என்றும் கூறியிருக்கிறது. இருதரப்பு வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தையின் மற்றொரு தடைக்கல்லாக மரபணு மாற்றப்பட்ட உணவுப் பொருட்கள் உள்ளன. எத்தனால் மற்றும் சோயா எண்ணெயாக பதப்படுத்தப்பட்ட மக்காச்சோளத்தை சான்றிதழ் அளித்து ஏற்றுமதி செய்வது குறித்தும் பேச்சுவார்த்தை நடந்தது. இறுதி முடிவு எட்டப்படாமல் உள்ளதாக கூறப்படுகிறது. இந்தியாவிற்குள் அமெரிக்காவின் அனைத்து பொருட்களையும் சந்தைக்குள் அனுமதிக்க மத்திய அரசு சில வரி குறைப்புகளை பரிந்துரைத்திருந்தாலும் ட்ரம்ப் ஒப்பந்தங்களை மேற்கொண்ட மற்ற அனைத்து நாடுகளுக்கும் சைபர் தொடக்கம் இருபது சதவீதம் கூடுதல் வரிகளை விதிப்பது தொடர்பாக முன்மொழியப்பட்ட ஒப்பந்தங்களில் எந்த மாற்றமும் செய்து கொள்ளவில்லை.
சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.